அனைவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அற்புதமா இருந்தது. இருந்தாலும் கூட பாருங்க, ஐயா சொல்லும்போது அகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருப்பி திருப்பி கேட்டுதான் இருக்கிறேன், திருப்பி திருப்பி கேட்டுதான் இருக்கிறேன். ஆனா என்னால ஃபாலோ பண்ண முடியல. எப்படி ஃபாலோ முடியல பாருங்க. இப்ப இந்த ப்ரோக்ராம் வரணும், யூஸ்வலா என் பிரதர் வருவாரு, அவரால் வர முடியல. சரி போனா வீட்டுல என்ன சொல்றாங்க, நீ தனியா போற, எதுக்கு இங்கெல்லாம் போற, நீ நீ தான் ஆல்ரெடி அங்க போன இங்க போன ரெண்டு முறை மூணு முறை போயிருக்கிறியா. என்னடா ஏதோ அப்படியே கன்வின்ஸ் பண்ணியாச்சு. என்ன அங்க நான் பத்து பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, வந்துட்டோம். நம்மள எது சொல்ல வரணும்னா, மறுநாள் கோவையை பிடிக்கணும், அன்னைக்கு நைட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ ஒய்ஃபை பார்த்துருக்காங்க, நம்ம நான் போட்டிருந்தாங்க பேண்ட்டு கொஞ்சம் கொடுத்துருந்தான், அன்னைக்கு தான் தேடுறாங்க, பேண்ட்டை காணும். சரி அந்த பேண்ட் என்ன பண்ண, இன்னொரு பேண்ட் இருக்குது அதை கொடுனா, அதையும் காணும். என்னடா இது ரெண்டு பேண்ட்டையும் காணும். சரி பழைய ஏதோ முன்னாடி இருந்த பேண்ட்டை போட்டுருந்து சரி இருக்கிறது ஏதோ நாலஞ்சு பேண்ட்டு கடவுள் கொடுத்துருவான்.
சரியா சரியா இருக்கா?
உடனே என்ன வருது நடராஜனுக்கு, பொண்டாட்டி எனக்காக இல்லை, என் மருமகம் எனக்காக இல்லை, பிள்ளைங்க எனக்காக இல்லை, ஆனா இவங்களுடைய நன்மைக்காக நான் டெய்லி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்றேன். இந்த பிள்ளைங்க ஃபேமிலிக்காக நான் ஒர்க் பண்றது என்னன்னாக்கா, என்னுடைய டைம் பாருங்க, up to twelve o'clock நான் ஒர்க் பண்ணி ஆகணும். அது சீனில் இருக்கிறேன் நான், அவன் வியாபாரத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணணும். உடனே என்ன வருது சார், இது ஏன் வருதுன்னு தயவு சொல்லுங்க பார்க்கலாம். உடனே என்ன வருது, இனி நான் இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, அடுத்த செகண்ட் இனி இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. இந்த எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஓடியாது. என்னடா இது, இது வந்து அரௌண்ட் எயிட் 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 தேர்ட்டி இருக்கும். என்னடா இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இது உண்மை சார், அதான் உண்மையை சொல்லணும். நேராக போன மாடிக்கு போய் திறந்தேன். ஏன்னா இதை மாதிரி கொஞ்சம் மனசு சிக்கலாக இருந்தால் மாடியில் போய் கொஞ்சம் ஏதோ ஒரு புக்கை எடுத்து படிப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்த பகவத் ஐயா ஒரு புக் வந்துட்டு பாருங்க, அந்த புக்கு தான் அது மேலே வச்சிருக்கும் போது எடுத்து ஒன்று கிடச்சிது. சரி ஏதோ ஒன்று படிக்கலாம், ஏதோ ஒன்று படிக்கணும், நிறைய புக்ஸ் இருக்கும், இல்லை இதை எடுத்து படிக்கிறேன் நான். அவர் இவர் எழுந்தா அவரே இருந்தால் தெரியாது, தயவுசெய்து இதை பாருங்க. அது என்ன வருது, நம்ம என்ன பண்ணணும், சூழ்நிலைகள் உருவாகும் போது கொஞ்சம் கவனிங்க, இது இது நான் படிச்சு அப்படின்னு சொல்றேன். சூழ்நிலைகள் உருவாகும் போது நம் அறிவை செயல்படுத்தி அந்த சூழ்நிலையை தகுந்த மாதிரி நடத்தணும். என் மனசு என்ன சொல்லுது, செத்து போகணும், இந்த உலகத்துல இருக்கக்கூடாது, நமக்காக கொண்டாட்டி எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் யாரும் கிடையாது, பட் அவங்களுக்காக நம்ம உழைக்கிறோம், பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், அவங்கெல்லாம் சொத்து சேர்க்கத்தை முயற்சி பண்றோம். இந்த வெறுப்பாகப்பட்டது எனக்கு என்ன பண்ணுது, இறந்து போனவங்களுக்கு நினைக்காம இந்த வார்த்தைகளை படிச்ச உடனே மனசுல ஒரு எதவு, சரி, நம்முடைய அறிவை யூஸ் பண்ணலையே, மனசு தானே சொல்லுது, நம்ம ஏன் சாவணும் இவங்களுக்காக, நமக்கு என்ன குழம்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் படிச்ச உடனே மனசுல ஒரு இதம், மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஃபீல் பண்ணுது சார். அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி காய்ச்சி மூச்சு ஒய்ஃபு கூட பயந்துட்டா, உங்களுக்கு கோபம் வந்தா அவள் தான் அவள் தான் ஏன் ஏன் அதெல்லாம் நினைக்காதியா அவ சொல்றா, அப்படிலாம் நினைக்காத, போனா போகுது, தான் இந்த துவக்கி போட்டாக்கா குற்றக்காரியனா எடுத்து போயிருப்பாங்க, மாறி போயிருக்கும், அவள் தானே கட்டியாக்காரி இருந்து சரி இல்லைன்னா பரவாயில்ல. அந்த தேர்தல் மனசுல கிடையாது. ஏன் சார் இது மாதிரி வருது? அதான் சார் என்னுடைய என்னுடைய நிலைமை.
இல்ல, இப்ப இது வந்து ஒரு சூழ்நிலையில வரும் பொழுது சூழ்நிலை சம்பந்தப்பட்ட ரியாக்ஷன் வரும். உங்களுக்கு இப்படி வருது. இப்ப இதுல வந்து நீங்க என்னன்னு சொல்லி சொன்னா உங்க கவனம் வந்து அந்த இந்த உணர்ச்சிகளை பத்தி இந்த உணர்ச்சி இப்படி வரலாமான்னுட்டு நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப உங்க கவனம் வந்துன்னா சூழ்நிலையில ஏதாவது மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்காங்கிறத மட்டும்தான் நீங்க பார்க்கணும் ஒழிய, அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க, அவங்களுடைய பிஹேவியரை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இல்லைன்னு சொன்னா அந்த பிஹேவியருக்கு தகுந்த மாதிரி நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுங்கிறத நீங்க ஒண்ணு பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு வகையில சூழ்நிலையில நீங்க எப்படி பண்ணணும், நீங்க எப்படி நடந்துக்கிடணும், அவங்க எப்படி நடந்துக்கிடணுங்கிறதுல உங்களுடைய மாற்றத்தை தான் பண்ணணும் முடிய, அந்த உங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலை மாதிரி இருக்கிறதுனால ஒரு ரியாக்ஷன் வரத்தான் செய்யும். அந்த ரியாக்ஷனை நீங்க நேச்சுரலா எடுத்துக்கிடுங்க. அந்த ரியாக்ஷன் போய் வராம பாத்துக்கிடணும் எல்லாம் ரியாக்ஷனை வராம பாத்துக்கணும் எல்லாம் அவசியம் இல்லை. சரி, வந்த ரியாக்ஷனை நீங்க அப்புறப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இதே மாதிரி ரியாக்ஷன் வராம பாத்துக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை நீங்க கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சூழ்நிலையை முடிஞ்ச அளவுல கரெக்ட் பண்றதுக்கு வழி இருந்ததுன்னா பாருங்க, இல்லைன்னா அந்த சூழ்நிலையோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
எல்லாம் வந்து தெளிவாக புரிஞ்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஃபிசிக்கலாக ஒர்க்கும் வந்து நல்லா ஹைஜீனிக் நல்லா வந்து நல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பக்காவாக ஆயிடுச்சு. புறமும் வந்து நல்லா ஆயிடுச்சு இப்போ போயிடுச்சுங்க. இப்போ அடுத்த தாட் வந்து இப்போ உங்களை பற்றியான சிந்தனைகள், இப்போ ரைட் லைஃப் மாடலாக எடுத்துக்கிட்டு இது மாதிரி இதை கொண்டு போகணும் மட்டும்தான் அந்த சிந்தனை மட்டும்தான் அடுத்த இதை கொண்டு போகிற மாதிரியே எனக்கு திங்கிங் வேறு தாட்ஸ் வந்து அதுக்கான டைம் சார் எப்போ கிடைக்கும். இப்போ ஃபிசிக்கல் டைம் ஒர்க் அவுட் வந்து எல்லாமே எதுவுமே வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே பக்கா, அகமும் பக்கா ஆச்சு, புறமும் பக்கா ஆச்சு. அடுத்த லைஃப் கோலும் உங்களை மாதிரியான ஒரு தாட்டை வந்து நாங்களும் டீச் பண்ணோம். நிறைய நிறைய இப்படி நீங்கள் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு எங்களோட யங் எனர்ஜி வந்து நாங்கள் யூஸ் பண்ணி நல்லா கொண்டு போகணும் மட்டும் ஹையஸ்டாக போயிட்டே இருக்கீங்க. அது டைம் டூ வீக்ஸ்னு எப்படி வந்து அமைய எனக்கு என்ன பண்ணணும் புறத்துக்கு நான் வந்து எல்லா ரெண்டுமே வந்து எனக்கு அகம் புறம் பிரிச்சு எல்லாமே பக்கா போயிட்டே இருக்கிறப்ப அடுத்த டார்கெட்டை உங்களை உங்களோட டீச்சிங் உங்களோட கருத்தை வந்து வெளியே உலகத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கான என்னென்ன முயற்சி வந்து நல்லா போகணும்னு இருக்கு.
இல்ல, இப்ப இது வந்து நீங்க உங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாம இருந்துட்டீங்கனால அதுவே போதும். அப்புறம் புறத்துல வந்து புறச்செயல்களை பொறுத்தவரை அடுத்தவங்களுக்கு ஒண்ணு உங்களுடைய கம்யூனிகேஷனா கொடுக்கறது பண்ணலாம். அடுத்து மொத்தத்துல இருந்துன்னா அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படணும். அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தத்துவ போதனை நடத்தணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட வேலை பார்க்கறவங்ககிட்ட கூட நீங்க எப்படி, ஏன்னா அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைகள்லயுமே வந்து மனோரீதியான அம்சம் இருக்கு, பிசிக்கல் ரீசன் இருக்கு. பிசிக்கலை பொறுத்த அளவுல ஒரு எப்படி பிஹேவ் பண்றது, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்த அளவுல எப்படி பிஹேவ் பண்றது. ஏன்னா எந்த ப்ராப்ளத்தை எடுத்தாலும் அதுல வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட், பிசிக்கல் ஆஸ்பெக்ட் சொல்லி ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல ஒரு ஆஸ்பெக்டை நம்ம சரி பண்ணணும், ஒரு ஆஸ்பெக்டை வந்து நம்ம கண்டுக்கிடாமலே விட்டுறணும். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தல நம்ம கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மனவேதனை ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும், அந்த மனவேதனையில இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மனவேதனையில இருந்து விடுபடணும்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய சூழ்நிலையை சரி பண்ணணுங்கிற வார்த்தையை அவங்ககிட்ட இருந்து வராது. எனக்கு ஒரே வேதனையா இருக்கு, நிம்மதியே இல்லைன்னு தான் அவங்ககிட்ட கேட்பாங்க. அப்ப நீங்க வந்து அந்த பகுதியை தான் நீங்க பிராச்சீன வந்து புறக்கணிக்க சொல்லணும். அப்ப அந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் பார்ட், பிசிக்கல் பார்ட்னு சொல்லி ரெண்டா பிரிக்கும் போது சைக்கலாஜிக்கல் பார்ட்டை பொறுத்த அளவுல நேச்சுரல் எடுக்கக்கூடிய அளவுல நீங்க கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய நம்ம மேடை ஏறி நடத்துவா இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில தான் இருப்பாங்க. மனோரீதியான பிரச்சனையை நீங்க விட்டு கைவிட்டுருங்க, செயல் அளவுல உள்ள விஷயங்களை என்ன பண்ணணுமோ அதை பாருங்கிறத மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க அவங்களுடைய பிரச்சனைகள் இருந்து விடுபட்டுருவாங்க. அப்படி நிறைய பேர் கூட அவங்க அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அவங்களுமே நல்லா இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல வேலை செய்யறவங்களுமே கூட நல்லா இருக்கிறாங்க. அதனால அதை நீங்க செஞ்சு பார்க்கலாம்.
பண்ணாலும் எனக்கு எல்லா ஒர்க்கும் பண்ணாலும் எனக்கு இந்த ஒரு ரிப்பீட்டட் தாட்ஸ் இதுதான் எனக்கு லைஃப் கோல். இப்போ நீங்க பண்ணி எங்களுக்கு இந்த அளவுக்கு கிளாரிட்டி கொடுத்த இது விஷயம் வந்து இதுதான் எனக்கு என்ன ஒர்க் அவுட் பண்ணி என்ன இது லைஃப் ஸ்டைல் நான் பண்ணாலும் இதுலான ஆர்வம் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றதுக்கான விஷயம். அது எப்ப நானே இப்போ தேர்ட்டி த்ரீ ஏஜ் ஆயிடுச்சு, இன்னொரு நான் லைஃப்ல ஒய்ஃபும் மிங்கிள் ஆகி பண்ணி பார்த்தேன். ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அந்த கமிட்மெண்ட் இந்த இந்த ஒரு விஷயம் தான் இது எப்போ வரும் எப்போ வரும்னு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அடுத்ததான் இதை நான் ரீச் பண்ணி நல்லா கொண்டு போகணும் இது ஆசையா இருக்கு. அந்த இன்விடேஷன் எனக்கு இதை நோக்கி அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் எப்படா நாளைக்கு வந்துடுமா அந்த மாதிரியான எக்ஸைட்டிங் வந்து ரொம்ப அது அந்த அந்த தூண்டுதல் தான் ரொம்ப எனக்கு.
இல்ல முதல்ல நீங்க உங்களோட இருக்கிறவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்ல நீங்க ஒரு கூட்டம் நடத்துற தைரியமா ஒரு கூட்டத்தை நடத்தி பாருங்க என்ன ஆகுது. இன்று சௌந்தர சௌந்தர் ஞான உரை ஆற்றுவார்னு சொல்லி ஒரு போர்டு அடிச்சு போடுங்க. போடு ஒரு ஞான உரை ஆற்றுங்க, எல்லாரும் ஞானம் அடைகிறாங்களான்னு பாருங்க. வரவேற்பு வந்துன்னா நீங்க டெவலப் பண்ணுங்க, ட்ரையல் அண்ட் எரரா பண்ணி பாருங்க.
அது அப்ப என் லைஃப் ஸ்டைலும் பார்த்துட்டு இது இந்த இன்டென்ஷன் அதிகமா இருக்குது எனக்கு. இந்த ஒரு பார்த்து நான் பண்ணிட்டு என் லைஃப்பை வேற இந்த அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் நான் வந்து பிரேக் எடுப்பேன். இப்போ கூட ஆரம்பிச்சு இதே மாதிரி நான் பண்ணிட்டு போகிறதுல எனக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட் சொல்யூஷன் சொல்றீங்க அப்படின்னு.
இல்ல, இது வந்து நம்ம வந்து வீட்டுக்கு நீங்க ஏர்ன் பண்ண வேண்டியது பண்ண வேண்டியது உங்க கடமை. இப்ப இது வந்து நீங்க வந்து உங்களுக்கு முழு வந்து அதை நம்ம இந்த தொழில் பண்றதுல நம்ம ஒண்ணும் பண்ணணும், என்ன தொழில் பண்றதுன்னு கூட ஒரு ஆர்டிகல் போட்டிருக்கோம் பாத்தீங்களா?
அதுல
நீங்க ஏர்ன் பண்ணி முதல்ல உங்க குடும்பத்தை காப்பாத்தி ஒரு அளவுல நீங்க செட்டில் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை.
இல்ல
இதெல்லாம் நீங்க ஒரு ஹாபியா வச்சுக்கிடலாம், ஒரு பொழுதுபோக்கா வச்சுக்கிடலாம். இது ஒரு ப்ரொஃபஷனா வைக்க கூடாது. இப்ப இந்த ப்ரொஃபஷன் இதை நீங்க செயல்படுறதுனால உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்காதபடி பாத்துக்கிடணும்,
ஆனா எந்த பாதிப்பும் இல்லைங்க, எல்லாமே பண்ணலாம்.
இல்லாதபடி பண்ணிடுங்க. பண்ணலாம் பண்ணலாம்
Thank you bye.
அப்படி வாங்க.
எண்ணங்கள் வந்து இயல்பா வந்துட்டு.